3R பிரச்சனை வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இது போகுது. அப்படி இருக்க கட்டத்தில் இது மாதிரி இயக்கத்துக்கெல்லாம் எதுக்கு அனுமதி கொடுக்கணும்? இது மாதிரி நடந்து போகுது. அமைதியாக இருக்கிறோன்னு சொல்லி எண்ணத்தில் வந்து சும்மா அடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் யாரும் மெத்தைங்கள் கிடையாது. மெத்தையில் தான் உட்காந்துட்டு பட்டா பட்டா அடிச்சுட்டு ராத்திரி தூங்க முடியும். வணக்கம். இப்போ சர்ச்சையாக ஓடிட்டுருக்க இஷ்யூ வந்து அனுமதி இல்லாத கோயில். ஏன்னா நான் இந்த வார்த்தையை நான் பாய்க்க ஆசைப்படல. எனக்கு அனுமதி இல்லாத கோயிலுக்காக ஒரு பேரணி நடத்துகிறாங்க. அதாவது நாளைக்கு சோகோமனுக்கு சில இயக்கங்களாக சேர்ந்து இதை நடத்துகிறாங்க. அவங்க என்ன நோக்கத்துக்கு நடத்துகிறாங்க எங்களுக்கு உண்மையாக புரியல. ஏன்னா அவங்களே நம்ம இதில் போட்டிங்களா அனுமதி படாத கோயில்கள் சொல்கிறோம். அனுமதி படாத கோயிலுக்கு வந்து அது எப்போ அந்த கோயில் அந்த இடத்துல இருந்தது? ஏன்னா அந்த கோயில் கண்டிப்பாக ஒரு 1065க்கு முன்னால் இருந்த கோயிலாக இருந்தால் அது பிஃபோர் the land act முன்னால் வந்திருக்கும். அப்படி இருக்கிற கட்டத்தில் வந்து தவறு யார் மேலே? தவறு கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னால் யார் யார் நம்ம இருந்தோமோ அதை கூப்பிட்டு உட்கார வச்சு இது பிரச்சனையை வந்து தீர்க்காமல் இருக்கிறதுக்கோட தவறாக இருக்கிற நேரத்தில் இவங்களே சட்டத்தை அவங்க கையில் வச்சுட்டு நாங்கள் அனுமதி இல்லாத கோயில்கள் எங்கெங்கே இருக்குது நாங்கள் சொல்லி காமிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது எவ்வளோ முறையில் தவறு. ஏன்னா இதில் சில வந்து இதில் மத பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து 3R பிரச்சனை வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இது போகுது. அப்படி இருக்க கட்டத்தில் இது மாதிரி இயக்கத்துக்கெல்லாம் எதுக்கு அனுமதி கொடுக்கணும்? இது மாதிரி நடந்து போகுது. அனுமதி இருக்குது, சில ஒரு ஒரு சில நல்ல விஷயத்துக்கு செய்கிறதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஆனால் இது 3R இஷ்யூவில் கண்டென்ட்ஸில் வர்றது இடத்துல வந்து அவங்க இந்த அனுமதி கொடுத்து இது ஒரு பேரணி நடக்க விட்டாங்கன்னா அது நாளைக்கு வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்கும். உண்மையாக நல்ல எண்ணமாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன செஞ்சுருக்கணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த அந்த ஸ்டேட்டில் அந்த அந்த இடத்துல போயிட்டு இவரோட கோயிலை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த கோயில் உண்மையாக அந்த இடத்துல வந்து அனுமதிப்படாமல் அந்த இடத்துல இருக்கிறா சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி அப்படி உண்மையாக அவங்க வந்து அனுமதிப்படாமல் அந்த கோயில் அங்கே இருந்தால் அப்போ அவங்க என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அது ஒரு சரியான நடவடிக்கை. உட்கார்ந்து இந்த நடவடிக்கை எப்படி எடுக்கணும்னு சொல்லி தான் யோசிக்கணும் தவிர இந்த மாதிரி ரோட்டில் இறங்கிட்டு போகிற வேலை வந்து அது சரி வராது. ஏன்னா வந்து நம்மளை பொறுத்தவட்டும் அப்படியே அந்த கோயில் வந்து அதுக்கு முன்னால் இருந்திருந்தால் அவங்க எப்படி அதை சால்வ் பண்ண போகிறாங்க?
அப்போ எல்லா நிர்வாகம் சரி, இது ஏன்னா அந்த ரூமா இபாடத் சொல்லப்போது இது தமிழர்கள் சம்மந்தப்பட்ட இடம் ஒண்டி கிடையாது. இது மற்ற மதத்தை சம்மந்தப்பட்டவங்களும் இருக்குது. இதில் சீரர்களும் இருக்காங்க, புத்தர்களும் இருக்காங்க, என் பள்ளி வாசலும் இருக்காங்க. அப்படி இருக்க கட்டத்தில் இவங்க யாரை சொல்ல வராங்க, அதுதான் என் கேள்வி. ஏன்னா இப்போதான் ஒரு பெரிய தைப்பூசம் விழா முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சு இது வேற கொண்டு வராங்க. என்ன எண்ணத்தில் இவங்களாம் இதை கொண்டு வராங்க? நம்ம Malaysia வாழ்கள் மத்தியில் வந்து ஒத்துமையாக நம்ம இருக்கோம், அதுக்கு பொறாமை வச்சு இவங்க செய்கிறாங்களா? இல்லை 2026 visit Malaysia tourist visit வர இயர் இருக்க போது ஓகே இந்த அரசாங்கம் வந்து நல்ல பேர் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி செய்ய போகிறாங்களா? அப்போ இந்த அரசாங்கத்துக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கக்கூடாதா? அதனால தான் இவங்க செய்கிறாங்களா அந்த விஷயத்த? எங்களுக்கு இப்போ கேள்வி கேட்க வந்தது. ஏன்னா அவங்கள மாதிரி நம்மளும் இல்லை இந்த பேராந்துக்கு திருப்பி ரோட்டில் இறங்கி போகணுமா, நாளைக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து வேற மாதிரி தான் சந்திக்க வரும். உண்மையாக எல்லாரும் அமைதியாக இருக்கிறோன்னு சொல்லி எண்ணத்தில் வந்து சும்மா அடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் யாரும் மெத்தைங்கள் கிடையாது. மெத்தையில் தான் உட்காந்துட்டு பட்டா பட்டா அடிச்சுட்டு ராத்திரி தூங்க முடியும். அதான் மெத்தை கிடையாது யாருமே. திருப்பி நாங்களும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்து திருப்பி உங்களோட வந்து போராடணுமா, நாளைக்கு வந்து அது பெரிய சர்ச்சையில் தான் முடியும். அதனால் தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்துக்கு நம்மளுக்கு கேட்க ஒரே ஒரு கோரிக்கை, இது மாதிரி 3R இஷ்யூவை வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்காத ஒரு குழு ஒன்று நீங்கள் அமைச்சார அது ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்கும். இவங்க சில பேருனால உண்மையான இந்த கோயில் வந்து எத்தனை வருஷங்கள் அந்த கோயில் அந்த இடத்துல இருக்க போது அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது இவங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். அதனால அரசாங்கம் கண்டிப்பாக இந்த பேரணியை வந்து ஒரு முத்தி புடி வைக்கணும். இது ஒரு தவறான வேலை. இவங்க மற்ற இதுக்கு செய்கிறாங்களோ அது வேற. ஆனால் ஸ்ட்ராங் அவங்க அந்த 3R இஷ்யூவை கொண்டு போயிட்டு உள்ளே கொண்டு வந்தாங்களா அது கண்டிப்பாக இது வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது அவங்க. ஏன்னா பிடிக்குதோ பிடிக்கலையோ இது 3R கேட்டகரியில் வருது. அவங்க அங்கே வந்து இல்லை நாங்கள் அதை பற்றி பேசலை, நாங்கள் சும்மா சோகோவில் வந்து நடந்துட்டு அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க நாசிக்காண்டா கடையில் போய் சாப்பிட போகிறோம் சொன்னால் அது செய்யட்டும், அது தவறு கிடையாது. ஆனால் அவங்க வருதே இதுக்கு தான் வரேன்னு சொன்னாங்களா, அது நாளைக்கு ஒரு பெரிய ஒரு இஷ்யூ. அதனால் கண்டிப்பாக மடானி அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் ஒரு சம உரிமையாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க கட்டத்தில் அவங்க இதில் கண்டிப்பாக இதில் அவங்க இன்டர்ஃபரன்ஸ் பண்ணி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்து முடிச்சு விடணும். ஏன்னா எப்போ பார்த்தா அந்த வார்த்தைகளை சொல்ல போது எவ்வளோ நாள் தான் நாங்களாக பொறுத்துட்டு இருப்போம். பொறுக்கிறதுக்கு எங்களுக்கு லெவல் தான் இருக்குது. அப்படி இருக்க கட்டத்தில் தவறான வழியில் யாரும் போகாதீங்க. ஏன்னா செய்யவரும் நம்ம மொழி பேச தெரிஞ்சவர் தான். அவர் செய்ய மொழி பேச தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவரே செய்ய தெரிஞ்சவரும் நம்ம மொழி பேசி இருக்கிறது தான். அதனால் தமிழ் கண்டிப்பாக அவருக்கு தெரியும். Because அவர் என்னோட நல்லா தமிழ் பேசுவார். அப்படி இருக்கிற கட்டத்தில் அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் சுமையான முறையில் பேசி தீர்ந்து அது ஒரு பிரச்சனையை வந்து, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சுமையான இதை கொண்டு போனால் தான் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக இருக்கும் சொல்லி இந்த நேரத்தில் வந்து அன்போடு கேட்டுக்கிறோம். எங்களுக்கும் கோபங்கள் வரும், உணர்ச்சி வசங்கள் வரும், என்னென்ன இது வரும். அதான் ஆலயத்தை எங்களுக்கு இது பண்ணால் எங்களுக்கு எல்லா விஷயக்கும் அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு எப்படி தான் வரும்னு தெரியாது. அதனால உங்கள் அன்போட தயவு செஞ்சு கேட்குறோம், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டாடாமல் முடிஞ்சால் இதை அங்கங்கே இதை வந்து நீங்கள் வந்து அப்படி நீங்கள் ரொம்ப வேலை செஞ்சு வச்சுருந்துருந்தீங்களா, ஏன்னா பல இயக்கங்கள் இருக்காங்க, ரொம்ப வேலை செஞ்சுருக்காங்க, எங்கெங்கே அனுமதி இல்லாத கோயில்கள் இருக்குது சொல்லிட்டு அரசாங்கம் வேலை செய்யாதது வந்து இவங்க வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். வீட்டில் அவங்க சும்மா இருக்க முடியாதனால தான் இந்த வேலைகள் செய்கிறாங்க. அப்படி இருக்கிற கட்டத்தில் அப்படி அந்த டாத்தா இருந்தால் அதை போயிட்டு நீங்கள் அந்த அந்த ஸ்டேட்டில் போயிட்டு உட்காந்துட்டு இது பண்ணுங்க. ஏன் அப்படி இல்லையா, மகிமா எங்களோட வாங்க, உட்காந்துட்டு இதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு உட்காந்துட்டு இதை எப்படி சால்வ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை கொண்டு போவோம். ஏன் எல்லாத்தையும் நம்ம வந்து ரோடில் இறங்கி ஒரு போராட்டம் பண்ணி இது பண்ணோம்? We are living in a harmony country, a unity country. அதை நம்ம we must protect our unity and harmony. இதை தான் சொல்ல ஆசைப்படுறோம். முடிஞ்ச வட்டும் let's settle this issue in a round table. இல்லை, ஐஜிபி அன்னைக்கு அவரை பார்த்ததுல ஒரு நல்ல மனிதன் அவர். அப்படி இருக்க கட்டத்தில் அவரே வந்து அன்னைக்கு அவர் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து 3R issue எதாக இருந்தாலும் அது நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், அதுக்கு யார் எந்த இது பண்ணாலும் அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு அவரே ஓப்பனாக சொன்னார். அப்படி இருக்க போது அதெல்லாம் முக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. யாரும் பார்க்க சரி பாருங்கள், ஒரு ஒத்துமையான நாடு நம்ம ஏன் சொல்கிறோமா, எல்லாரும் கண்ணால் நம்ம பார்த்தோம். அவ்வளோ கோடி மக்களுங்க நம்ம தைப்பூச பத்துமலைக்கு வந்திருந்தாங்க. ரத ஊர்வலத்தில் எல்லாம் செலுத்திங்களா. அதில் வந்து எவ்வளோ பேர் நம்மளை சேர்ந்தவங்க அங்கே இருந்தாங்க. ஏன்னா நம்மள கோட்டை இருத்தீங்களா, அவ்வளோ பேர் அவர் மலாய்க்காரங்கள் இருந்தாங்க, சீனர்கள் இருந்தாங்க, பஞ்சாப்காரங்க இருந்தாங்க, சிங்கங்கள் இருந்தாங்க. எல்லாம் ஒத்துமையாக தானே வேலை செஞ்சாங்க. யாருமே வந்து ஐயோ ரதம் போகிறாரு போது ஒரு ரதத்தில் நாங்கள் இங்கே வேலை செய்யலையே, அவங்களே கைக்கு மேலே கை கோட்டு இந்த ரதத்தை கொண்டு வந்த காட்சியெல்லாம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கப்போது இவ்வளோ ஒத்துமையாக இருக்கிற நாட்டில் வந்து சில பேர் அவங்களுக்கு கொமெனியும் அவங்களோட இது ஏறணும்னு சொல்லி செய்கிறது வந்து தவறான இது. என்ன கேட்டீங்கன்னா பத்திரிக்காரங்களுக்கும் சரி மற்றவங்களும் சரி, இவங்க செய்கிற இதுக்கு யாரும் போகாதீங்க. போயிட்டு எதுவும் வீடியோ ஒன்றுமே எடுக்காதீங்க. வீடியோ எடுக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கு தானே இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க. அவங்களே சொந்த வீடியோவில் வந்து கையில் பிடிச்சி சொந்த செல்ஃபியில் பிடிச்சிட்டு போட்டோம். அப்போ அவங்களுக்கு தெரியும் முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் இவங்கெல்லாம் வந்து நம்மளை எல்லாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. கட்டத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட்டோம். எல்லா தமிழ் சேர்ந்த பத்திரிக்கையும் இல்லை இந்து சேர்ந்த பத்திரிக்கைங்களா ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு காமிங்களேன், அப்போ தெரியும் அவங்களுக்கு என்ன ஒத்துமை இருக்குன்னு சொல்லி. உண்மையாக போகக்கூடாது. போய் இவங்களுக்கு ஏன் காமிக்கணும்? எதையாவது செஞ்சு போட எங்களுக்கு யார் நாங்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லுமே, do what you do we don't care. அதே மாதிரி சொல்லிட்டு போவோம். ஏன்னா செய்யறது தவறான இதாச்சே. நம்மளுக்கு கண்டிப்பாக இங்கே நம்ம இருக்க எல்லா இந்தியர்களுக்கும் சரி, இந்த அரசாங்கம் மேலே ஒரு முழு நம்பிக்கை இருக்கு. அவங்க இதெல்லாம் அடுத்த இதுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அதனால அவங்க மேலே நம்ம நம்பிக்கையை வச்சுட்டு என்ன நடக்குது நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம எது எடுத்தாலும் நம்ம வந்து அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. அரசாங்கம் கண்டிப்பாக இதுக்கு இது கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கப்போ அவங்க மேலே நம்பிக்கை வச்சுப்போம். ஏன்னா தைப்பூசம் ஒரு சின்ன உதாரணம், பெரிய உதாரணம். சின்ன உதாரணம் சொல்ல மாட்டேன், பெரிய உதாரணம். மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் நம்மளோட எப்படி அணிஞ்சு இந்த இடத்துல வேலை செஞ்சாங்க. ஏன் ஒரு நல்ல செய்ய largest blood donation ever in history of Thaipusam பெரிய டைட்டில் போட்டாங்க தானே. அந்த ரத்தம் கொடுத்தவங்க யாரு? மலாய்க்காரங்க, சீனர்கள், மற்ற மதத்தை சேர்ந்தவங்க, மற்ற இனத்துல சேர்ந்தவங்க. அப்போ அவங்களுக்கு ரத்தங்கன்னு தேவைப்பட போது இந்த ரத்தம் யாரோட ரத்தம் சொல்லி அவங்க பார்த்து தான் ஊற்றிட்டு இருக்காங்க. ஏயா ஏ தானே, பியுமே பி தானே. அந்த பிக்கு வந்து அந்த ரத்தத்துல நம்ம இந்தியர்கள் கொஞ்சம் கலராக இருக்கணும், சரி ரத்தம் கொஞ்சம் கலராக இருக்கும் போதுதான் இல்லையா? அதே இவனுங்க உண்மையாக இருக்கானுங்க. ரத்தத்தை வந்து உதவிக்கு வேணும் போது ரத்தத்தை எடுத்து ஊற்றிக்கிறாங்க. அப்போ யாரை போய் இவங்க தேடுவாங்க? பிளட் பேங்க்ல போய் கேட்டுக்குவாங்களா கேள்வி, இந்த யார் கொடுத்தா? ஒரு தமிழ் ராஜு கொடுத்தாரு ரத்தம், ராஜுவோட ரத்தம் எனக்கு வேணாம் சொல்லுவாங்களா?
சும்மா அரசியல் நோக்கத்துக்கும் இவங்க பெரிய ஆள் ஆகாத விஷயத்த வந்து செய்யறது நிப்பாட்டிட்டு எப்படி ஒத்துமையாக செயல்படணும் சொல்லி விஷயத்த செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கும் நல்லது, நீங்க கும்பிட்டுட்டு இருக்க கடவுளும் உங்களை பார்த்து நீ நல்லவர் நினைப்பாரு. ஒரு நம்ம மைமாட இதழோட என்ன சொல்றோம், எல்லா இயக்கத்துக்கும் ஒண்ணே ஒன்று தான் சொல்ல ஆசைப்படுறோம். நீங்க என்ன செஞ்சாவோட உங்களோட டாக்குமெண்டேஷனை பக்காவா வச்சுங்க. அந்த நிலத்தை நீ அங்க போறதுக்கு உண்டான ஆதாரம், அந்த நிலம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த ஆதாரம். அப்படி இருக்க கட்டத்தில் இதெல்லாம் இருந்தா ஏன் கவலைப்படுறீங்க? ஒரு நல்ல லாயரை பிடிச்சி அந்த நிலத்துக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்ட்டி சொல்லிட்டு ஏன் கோர்ட்டில் கொண்டு போய் கேவி போட்டு விட்றது தானே? அது பொய்யா இருந்தா நீங்க காசு கட்டணும், உண்மையா இருந்தா யாரா இருந்தாலும் எங்களுக்கு அந்த நிலத்துல உரிமை இருக்கு சொல்லி காமிக்கலாமே. சரி, நம்ம ஆளுங்க நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஆளுங்க மேல அவ்வளோ தவறு இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒரு இடம் ஒரு எம்டியா இருந்தா கொண்டு போய் கட்டிடுறோம். அது அந்த இடத்த பாதுகாப்பு கட்டுறாமா இல்லை அவங்க பேங்குக்கு பாதுகாப்பா இருக்கும் சொல்லி கட்டுறாங்க எனக்கு தெரியாது. ஆனா அப்படி இருக்க இடத்துல யாரா இருந்தாவோட ஒரு நல்ல பக்குவமான ஒரு டாக்குமெண்டேஷன் இருந்தா நம்ம ஏன் பயப்படணும்? We can claim ஒரு 100 வருஷம் கோயில், ஏன் 125 வருஷம் கோயிலுன்னு சொல்லலாம். தைப்பூசங்க நடந்து 156 வருஷம் ஆயிடுச்சு சொல்லலாம். நம்ம 200 வருஷம் கோயில் சொல்றாங்க, அதுக்கு என்ன டாக்குமெண்டேஷன் இருக்கு? மாரியம்மன் கோயில் எடுத்துக்கிட்டீங்க, 1917 வருஷத்துல இருந்து இந்த மலைக்கு யார் வந்தா அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டு, அதுல வேல் எப்போ வெட்டப்பட்டது, அதுக்கு உண்டான கோர்ட் ஆர்டரு, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து எல்லா டாக்குமெண்டேஷன் இருக்க போது அப்போ நம்ம வந்து சேஃப் சைடில் இருக்கோமே. அதே மாதிரி அவங்களும் எஸ்டேட் கோயில் இருந்தாலும் சரி, அப்போ எஸ்டேட்டு இப்போ ரோடை உடச்சி ஹைவே ஆக்கிட்டாங்க, அதுக்கு வேற வழி இல்லை. இப்போ அப்படி இருக்க இடத்துல ஒரு பக்காவாக டாக்குமெண்ட் இருந்தால் யாராக இருந்தாலும் நம்ம எதிர்த்து பேசலாம். ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் நம்ம போய் என்ன பேசுறது? ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. அதே மாதிரி நீங்களாம் சொல்லுவீங்க, இல்லை எங்களுக்கு தெரியாம இந்த இடத்துல கோயிலை கட்டிட்டாங்க. ஒரு நில ஓனரு ஒரு காரை நம்ம போயிட்டு 5-10 வெள்ளிக்கு போட்டு கோயிலில் கொடுத்துட்டு போன காருக்கே 10 தடவை ரோசி, ஐயோ அந்த காரை கீறிவானா கீற மாட்டானா, ஐயோ இழுத்துருவானா இழுக்க மாட்டான்னு சொல்லி ரோசிக்கிற நம்மளுக்கு ஒருத்தன் நிலத்தை வந்து மேலே கோயில் கட்டுறேன்னு சொல்றான், அவனுக்கு தெரியாதா இந்த நிலத்துல உண்மையா அங்கே கட்டியிருக்காங்கன்னு சொல்லி? தெரிஞ்சுதான் செஞ்சிருப்பாங்க. என்ன ஆகணும், ஒரு டாக்குமெண்டேஷன் இருக்காது. அவங்களுக்கு உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். ஓகே பரப்பா நீ கட்டுப்பா, நீ என்னோட இதுதானே பிரதர் தானே, கட்டு பிரச்சனை இல்லை கட்டு கட்டு சொன்னோன்னே, இந்த பிரதர் போனோடனே அடுத்த பிரதர் வந்தோடனே அவருக்கு தெரியாத இதே ஒரு டாக்குமெண்டேஷன் அவங்க ரெண்டு பேருக்கு இருந்தால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இதனால தான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏன்னா மிந்தி Malaysia நம்ம எல்லாம் வந்து ஒத்துமையாக வாய் மூலியமாக நம்பிக்கையாக இருந்தோம். இப்போ வந்து சில பேர் இருக்காங்களே, இது மாதிரி பேரா இதை பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இவங்க தான் நம்மளுக்குள்ள வந்து குழப்படியே குழப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க திருந்தனாலே போதும், நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருப்போம்.